ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை வந்து உசல மரம். உசல மரத்தை அரப்பு மரம்னு சொல்லுவாங்க, அரப்பு மரம்னு சொல்லுவாங்க, உசல மரம்னு சொல்லுவாங்க. இந்த உசல மரங்களில் பெரும்பாலும் பேச்சியம்மன் குடியிருக்கும்பாங்க. பேச்சியம்மன் இந்த உசல மரத்தில் குடியிருக்கும். உசல ஆத்தி மரம், இச்ச மரம், உசல மரம், பாறைக்கல்லி மரம், பாறைக்கழிச்சி மரம், இந்த மாதிரி ஒரு முக்கியமான மரங்களில் இந்த பேச்சியம்மன் குடியிருக்கும். அது அந்த வகையில் வந்து இந்த உசுல மரத்துலேயும் பேச்சியம்மன் குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உசுல மரத்துக்கு பேர் இன்னொரு அரப்பு மரம்னு பேர். அந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து தலையில் தேய்க்கிறதுக்கு இந்த அரப்புங்கிறது இது பயன்படும். இந்த இலையை பிடுங்கி காய வச்சு அதில் ஆவாரம் கொழுந்து இன்னும் வேறு வேறு மூலிகைலாம் சேர்த்து அரைச்சி அதை சூரணம் பண்ணி தலையில் தேய்ச்சி குளிப்பாங்க. தலை வந்து சூடெல்லாம் குறையும், உடம்பு சூடு குறைஞ்சி சமநிலை கண்ணு நல்லா தெரியும், உடம்பும் கண்ணும் நல்ல சமச்சீருக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு அரப்பு மரமாகும் இது. அந்த காலத்தில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நோய்களுக்கு பயன்படும். அதனுடைய வடிவம் இதுகளை பார்ப்போம். இதே வந்து உசுல மரம், அரப்பு மரம் வேறு. காய் நல்லா இந்த சாலி காய் மாதிரி காய்க்கும், சாலி கருவளங்காய் மாதிரி காய்க்கும். ஒடிச்சுக்கிடுவோம். இது இந்த உசுல மர இலைய, உசுல மர இலைய. இந்த இலையை வந்து விரும்பி எது சாப்பிடும்னா பொன்வண்டு. பொன்வண்டுங்கிறது நல்லா பச்சை கலந்து பெரிய வண்டாக இருக்கும். அதுலேயே சிவப்பு செம்பு கலரில் இருக்கும். சிவப்பு பொன்வண்டு, பச்சை கலர் பொன்வண்டுன்னு இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும். அந்த வண்டுகள்லாம் இதில் வந்து அந்த அது அது வரக்கூடிய பருவ காலங்களில் இந்த வண்டுகள் அந்த இலையில வந்து உட்காந்து இந்த இலையை நல்லா விரும்பி சாப்பிடும். அந்த அளவுக்கு அது மூலிகை மகத்துவம் கொண்டது. தெய்வீக மரமாக இது போற்றப்படுகிறது. இது வந்து நல்லா அந்த அந்த காலத்து பழங்காலத்திலேருந்து இது உடம்பு அழுக்கு நீக்க பயன்படக்கூடிய ஒரு மூலிகையாக பயன்படுகிறது. இதுலேருந்து சோப்பும் தயாரிக்கலாம். மற்றபடி அதை சூரணம் பண்ணி தலையிலேயும் உடம்புலையும் தேய்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தூய்மையாக்கியாக பயன்படுகிறது, அழுக்கு நீக்கியாக பயன்படுகிறது. பயன்படக்கூடிய மூலிகை இந்த மூலிகை. இதனுடைய விளைந்த மரங்களுடைய இலையிலும் பட்டைகளும் சில முக்கியமான வயிற்றுக்கு உடம்புக்கு தேவையான காயரப்ப மருந்துக்கும் ஆகும். உடம்புக்கு தேவையான தீர்க்க முடியாத நோயை தீர்க்கக்கூடிய ஒரு மகா மூலிகையாக பயன்படுகிறது. உடம்புல அந்த சூடு அந்த புண்ணுகள் இருக்கும்போது என்னுடைய பட்டையோட இன்னும் வேறு வேறு மூலிகைகளை சேர்த்து நம்ம கஷாயமாக சாப்பிடும்போது பெரிய அருமருந்தாக இது பயன்படும். பல வருஷம் விளைந்த மரங்களில் இருக்கக்கூடிய அந்த இலைகளையும் எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அந்த முறையே தனியாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி இது பூரா அபூர்வமாக இருக்குது. இது பூரா நம்ம கிராமங்களில் ஆதியிலிருந்தே வழி வழியாக இது பழகி வந்த மரங்க. இந்த இலைகளை எடுத்து நம்ம சூரணம் பண்ணி எல்லா அந்த உடம்புக்கு தேவையானதும் இதனுடைய அடுத்து வேறு மருத்துவத்துக்கும் இது பயன்படும். அந்த மாதிரி ஒரு மகா மூலிகையாக இது பயன்படுகிறது. இதனுடைய இனமும் இதனுடைய இதுவும் அழிந்து போகாமல் மேலும் மேலும் நம்ம பாதுகாத்து வளர்க்க வேண்டிய கடமையில் இருக்கும். இது பேச்சியம்மன் குடியிருக்கக்கூடிய மரம். பேச்சியம்மன் 15 மரங்களில் குடியிருக்கும். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு மரங்களில் அதனுடைய வாசம் பண்ணும். அந்த வகையில் இது பேச்சியம்மனுக்கு உகந்த மரமாக இருக்கிறது. இதோ போல் நிறையா எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மரங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இது தெய்வீக மரமாக இது சொல்லப்படுகிறது. இதனுடைய பயனை அறிஞ்சு இது மீண்டும் நம்முடைய பாரம்பரியத்தை அழிந்து விடாமல் கடைபிடிக்க இதனை வந்து நம்ம பயன்படுத்தி நல்ல முறையில் இதனுடைய மரங்களையும் இனங்களையும் நாம் பெருக்க வேண்டும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.